ஹரே கிருஷ்ணா. அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் அபரா ஏகாதசி விரத மகாத்மிய கதை பற்றி பார்க்கலாம். இந்த கதையை படிப்பதாலும் கேட்பதாலும் அனைத்து பாவங்களிலிருந்தும் விடுபட்டு பெரும் பேரும் புகழும் அடைவதோடு அளவில்லா செல்வத்தை பெறலாம். அபரா ஏகாதசி விரதக்கதை. இதனை அசலா ஏகாதசி என்றும் அழைப்பர். இந்த ஏகாதசி விரதத்தினால் ஒருவர் மக்கள் மத்தியில் பெரும் பேரும் புகழும் அடைவதோடு அளவில்லா செல்வத்தையும் பெறுவர் என்று ஞான நூல்கள் கூறுகின்றன. இந்த நாளின் மகிமையை பற்றி பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் யுதிஷ்டிர மகாராஜாவிற்கு அவருடைய வேண்டுதலின் பெயரில் எடுத்துரைக்கிறார். ஓ யுதிஷ்டிரா, அபரா ஏகாதசி விரதம் மக்கள் அனைவரும் அவசியம் கடைபிடிக்க வேண்டிய விரதமாகும். இது மற்ற அனைத்து விரதங்களை விட சிரேஷ்டமானதும் உத்தமமானதும் ஆகும். இந்த நாளில் அனைவரும் பக்தியுடன் பகவான் ஸ்ரீ மகாவிஷ்ணுவை ஓங்கி உலகளந்த உத்தமனாகிய திரிவிக்ரமனாக வணங்க வேண்டும். இந்த ஏகாதசி விரதம் ஒருவர் செய்த பாவங்கள் அனைத்தும் அழிப்பதோடு அவருக்கு அளவில்லா செல்வத்தை வாரி வழங்குவதால் இது இப்பெயர் பெற்றது. மேலும் இந்த விரதத்தை நம்பிக்கையோடு கடைபிடிப்பவர்கள் மக்களிடத்தில் பெரும் பேரும் புகழும் பெறுவர். அதோடு இந்த அபரா ஏகாதசி விரத பிரபாவத்தால் பிரம்மஹத்தி தோஷம், பிறரை நிந்திப்பது, போரில் புறமுதுகிடுதல், குரு நிந்தனை, பிசாசப்பிறவி, பொய் சாட்சி கூறுதல், ஸ்திரீ கமனம், போலி மருத்துவம் செய்தல், போலி ஜோதிடம் கூறுதல் போன்ற பாவங்களிலிருந்து விடுதலை அளிப்பதோடு அவர்களுக்கு ஸ்வர்க்க பிராப்தியை அளிக்க வல்லது. 3 புஷ்கரங்களில் நீராடுதல், கார்த்திகை மாத புனித நீராடல், கங்கையில் பிண்டதானம் செய்தல், பத்ரிகாசிரமத்தில் தங்குதல், இறைவனை கேதாரநாதனை தரிசித்து வணங்குதல் இவற்றால் கிடைக்கும் புண்ணியத்தினை இந்த அபரா ஏகாதசி விரதத்தை விதிபூர்வமாக ஒருவர் கடைபிடிப்பதால் அடைய முடியும் என்று கூறப்பட்டுள்ளது. குரு பகவான் கோச்சாரத்தில் இருக்கும் வேளையில் கோமதி நதியில் நீராடுதல், ஈசனை சிவராத்திரி புண்ணிய நாளில் வாரணாசி நகரில் வணங்கி வழிபடுதல், கிரகண காலத்தில் குருட்சேத்திரத்தில் புனித நீராடி கஜதானம் ஸ்வர்ண தானம் செய்தல், சினைப்பசுவினை ஸ்வர்ணம் மற்றும் பூமி தானத்தோடு செய்வதால் அடையும் புண்ணிய பலன்கள் அனைத்தும் இந்த அபரா ஏகாதசி விரதத்தை விதிபூர்வமாக கடைபிடிப்பதால் ஒருவர் அடைய முடியும் என்று புராணங்களில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஓ யுதிஷ்டிரா, இந்த விரத மகாத்மியத்தை விளக்கும் கதையினை உனக்கு கூறுகிறேன், கவனமாக கேள் என்று கூறத் தொடங்கினார்.
முன்னொரு காலத்தில் மகித்வஜன் என்னும் ஒரு அரசன் தன்னுடைய நகரை நல்ல முறையில் அரசாண்டு வந்தான். அவனுக்கு வஜ்ரத்வஜன் என்றொரு சகோதரன் இருந்தான். அவன் மிகவும் கொடூர குணம் கொண்டவனாகவும் நாத்திகனாகவும் விளங்கினான். ஒரு நாள் வஜ்ரத்வஜன் தனது சகோதரன் மீது பொறாமை கொண்டு இரவில் அவன் தூங்கிக் கொண்டிருக்கும் வேளையில் அவனை கொன்று ஊரில் உள்ளதொரு அரச மரத்தின் அடியில் புதைத்து விட்டான். பின்னர் அவன் அரசாட்சியை கைப்பற்றினான். அபமிருத்யுவின் காரணமாக மகித்வஜன் ஆவியாக அந்த மரத்தையே சுற்றி அலைந்தான். அந்த வழியாக போவோர் வருவோர் அனைவரையும் தொல்லை செய்து துன்புறுத்தினான். ஒரு நாள் அந்த வழியே வந்த தௌமிய மகரிஷி மரத்தில் தொங்கிக் கொண்டிருந்த மகித்வஜனின் ஆன்மாவினை கண்டார். அவருடைய தவோபலத்தால் அவனுடைய பிரேத ஜென்மாவிற்கான காரணத்தினை அறிந்தார். அதன் பிறகு அவர் அந்த ஆன்மாவினை அழைத்து அதற்கு தகுந்த புத்திமதிகளை கூறி அதனை நல்வழிப்படுத்தினார். அதனை கேட்டு மனம் திருந்திய அந்த ஆவி இத்தகு கொடிய பிரேத ஜென்மாவிலிருந்து விடுதலை அடைய அவரிடம் மார்க்கம் வேண்டி நின்றது. அதனை கேட்ட தௌமிய மகரிஷி அதற்கு அபரா ஏகாதசியின் விதிமுறைகள், மகாத்மியம் ஆகியவற்றை கூறி அதனை கடைபிடிக்கும்படி அறிவுறுத்தினார். அதன்படி மகித்வஜன் இந்த விரதத்தை கடைபிடித்து அவனுடைய பிரேத ஜென்மம் நீங்கி நல்ல நிலையை அடைந்தான் என்று பகவான் யுதிஷ்டிரனிடம் கூறினார். இந்த அபரா ஏகாதசி விரதமானது பாவ விருட்சத்தினை வெட்டி வீழ்த்தும் கோடாரியை போன்றதாகும். அஞ்ஞானம் மற்றும் பாவத்தினால் இருண்டிருக்கும் உலகத்தினில் ஒளி வீசும் சூரியனை போன்றதாகும் என்றார். எனவே ஓ யுதிஷ்டிரா, தனது கர்மவினை பாவங்களைக் கண்டு அஞ்சுபவர் அனைவரும் இந்த விரதத்தை கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டும். மேலும் இந்த விரதத்தை கடைபிடிக்காத ஒருவர் ஒரு மகா சமுத்திரத்தில் தோன்றும் பல நீர்க்குமிழிகள் போன்று ஜனன மரண சக்கரத்தில் சிக்கி மீண்டும் மீண்டும் இந்த உலகில் பிறந்து கொண்டே இருப்பார்கள் என்றார். எனவே இந்த அபரா ஏகாதசி விரதத்தினை பக்தி ஸ்ரத்தையுடன் கடைபிடித்து இறைவன் திரிவிக்ரமனை வணங்கி வழிபடுவதால் பாவ விளைவுகள் அனைத்தும் அழிந்து இறுதியில் வைகுண்டத்தை அடைவர் என்று பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் தர்மராஜனிடம் கூறி முடித்தார். எனவே நாம் அனைவரும் பெறுதற்கரிய இந்த மனித தேகத்தை இறைவனை வணங்கி வழிபட பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அப்படி இல்லையெனில் நம்முடைய வாழ்க்கை அர்த்தமற்ற ஒன்றாகிவிடும். மேலும் எவர் ஒருவர் இந்த நன்னாளில் இந்த விரத மகாத்மியத்தை சொல்கிறாரோ அல்லது கேட்கிறாரோ அல்லது படிக்கிறாரோ அவரும் அவருடைய அனைத்து பாவங்களிலிருந்தும் விடுபட்டு புது வாழ்வு பெறுவர் என்று பிரம்மாண்ட புராணம் குறிப்பிட்டுள்ளது. நன்றி. ஹரே கிருஷ்ணா. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம்.